கருணை மாநிதியே என் இரு கண்ணே கடவுளே கடவுளே என்கோ. தருணவானமுதே என் பெருந்தாயே தந்தையே தந்தையே என்கோ. தெருள் நிறைமதியே என் குருபதியே தெய்வமே தெய்வமே என்கோ. அருள் நிறை தரும் என் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் நின்றனை அறிந்தே. ஒட்டிய என்னுள் உறும் ஒளி என்கோ ஒளியெல்லாம் நிரம்பிய நிலைக்கோர் வெட்டியே என்கோ. வெட்டியில் எனக்கு விளங்குற கிடைத்த ஓர் வைர பெட்டியே என்கோ. பெட்டியின் நடுவே பெரியவர் வைத்ததோர் தங்கங் கட்டியே என்கோ. அம்பலத்தாடும் கருணையங்கடவுள் நிந்தனையே. துன்பலாம் தவிர்த்த துணைவனே என்கோ சோதியுட்சோதியே என்கோ. அன்பலாம் அளித்த அன்பனே என்கோ அம்மையே அம்பனே என்கோ. இன்பலாம் புரிந்த இறைவனே என்கோ என் உயிர்க்கு இன்னமுது என்கோ. என்பொலாமணியே என் கணே என்கோ என் உயிர் நாத நின்றனையே. கருத்தனை எனது கருத்தினுக்கு இசைந்த கணவனை கணவனை என்கோ. ஒரு தனை எல்லாம் உடைய நாயகனே ஒரு தனி பெரியனே என்கோ. திருத்தனை எனது செல்வமே எல்லாம் செயவல்ல சிந்தனை என்கோ. நிறுத்தனை எனக்கு பொறுத்தனை என்கோ நிறை அருட்சோதி நிந்தனையே. தாயனை எனது தாதையை ஒருமை தலைவனை தலைவனை என்கோ. பேயனின் பிழையை பொறுத்தருள் புரிந்த பெருந்தகை பெரும்பதி என்கோ. சேயனின் வென்ற சிவபதம் என்கோ சிந்தலாம் வல்ல சித்தென்கோ. தூயனை எனது நேயனை என்கோ சோதியுட்சோதி நிந்தனையே. அரும்பிலே மலர் உற்று அருள் மணம் வீசும் ஆனந்தன் தனிமலர் என்கோ. கரும்பிலே எடுத்த சுவை திரள் என்கோ. கடையனின் உடைய நெஞ்சகமாம் இரும்பிலே பழுத்து பேரொளி ததும்பி இலங்கும் ஓர் பசும் பொனே என்கோ. துரும்பினேன் பெற்ற பெரும்பதம் என்கோ சோதியுட்சோதி நிந்தனையே. தாகமுள் எடுத்த போது எதிர்கிடைத்த சங்கரை அமுதமே என்கோ. மோகம் வந்தடுந்த போது கைப்பிடிந்த முகநகை கணவனை என்கோ. போகமுள் விரும்பும் போதிலே வலிந்து புணர்ந்த ஓர் பூவையை என்கோ. ஆகமுள் புகுந்து என் உயிரினுட்கலந்த அம்பலத்தாடி நிந்தனையே.
தத்துவம் அனைத்தும் தவிர்த்து நான் தனித்த தருணத்தில் கிடைத்தது ஒன்று என்கோ. சத்துவ நிரம்பும் சுத்த சன்மார்க்கந்தனில் உறும் அனுபவம் என்கோ. ஒத்து வந்து எனைத்தான் கலந்து கொண்டு எனக்குள் ஓங்கிய ஒருமையை என்கோ. சித்து வந்தாடுஞ் சித்தனை என்கோ திருச்சிற்றம்பலத்தவனினையே. யோகமெய் ஞானம் பலிந்த போதுளந்தில் ஓங்கிய காட்சியை என்கோ. ஏகமெய் ஞான யோகத்திற்கிடைத்துள் இசைந்த பேரின்பமே என்கோ. சாகலை தவிர்த்து என் தன்னை வாழ்விக்க சார்ந்த சர்க்குருமணி என்கோ. மாகமும் புவியும் வாழ்வுற மணிமா மன்றிலே நடிக்கின்றோய் நினையே. இரவிலாது இயம்பும் பகலிலாது இருந்த இயற்கையுள் இயற்கையே என்கோ. வரவிலா உரைக்கும் போக்கிலா நிலையில் வயங்கிய வான்பொருள் என்கோ. திரையிலாது எல்லாம் வல்ல சித்து எனக்கே செய்ததோர் சித்தனே என்கோ. கரவிலாது எனக்கு பேரருட்சோதி கழித்து அழித்து அருளிய நினையே.